வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த ஒரு சிறப்பான தினம் சித்ரா பௌர்ணமி. இன்றைய தினம் எதற்கு முக்கியத்துவம் பெறுகிறது என்று பார்க்கலாம். தமிழர்களுடைய இந்த ஆன்மீக வாழ்க்கையிலே ஒவ்வொரு திதிக்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு. திதிகளுக்கு தேவதைகள் உண்டு. திதிகள் என்பது தேதிகளை குறிக்கிறது. திதிகளுக்கு முக்கியமான காரணம் சூரியனும் சந்திரனும். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய திதி தான் ஜீரோ அமாவாசை. பிரதமை தான் ஒன்று, பிரதமைன்னா ஒன்று, துதியினா ரெண்டு, திருதியினா மூணு, சதுர்த்தி நாலு, பஞ்சமி அஞ்சு, சஷ்டி ஆறு, சப்தமி ஏழு, அஷ்டமி எட்டு, நவமி ஒம்பது, தசமி பத்து, ஏகாதசி பதினொன்று, துவாதசி பன்னிரெண்டு, திரையோதசி பதிமூணு, சதுர்தசி பதினான்கு. அடுத்தது பௌர்ணமி. பதினைந்துன்னு சொல்கிறதில்ல, பௌர்ணமின்னு சொல்லிடுறோம். ஃபுல் மூன் டே ஆங்கிலத்தில், தமிழிலே பௌர்ணமி, பூர்ணிமா அப்படிம்பாங்க சமஸ்கிருதத்திலே, இந்தியிலே பூர்ணிமா. சூரிய சந்திரர்கள் தான் நமக்கு வந்து தாய் தந்தை. சூரியன் அப்பா, சந்திரன் அம்மா. இதிலே சூரியனுக்கு ஆத்மகாரகன் என்கிற காரகத்துவம் உண்டு. அதாவது உயிர், உயிரை கொடுத்தவன் அப்பா, உடலை கொடுத்தவள் அம்மா. சந்திரனுக்கு மனசு அப்படிங்கிற ஒரு காரகம் உண்டு, ரொம்ப முக்கியமான காரகம், மனோகாரகன். பிரகாசமாக அவன் சுடர்விட்டு பரிபூர்ண சந்திரனாக விளங்கக்கூடிய பௌர்ணமி தினம் உண்மையிலே ரொம்ப முக்கியமான தினம். ஒரு சில இந்த சைக்கோபாத்துன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு மூட் ஸ்விங் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்திங்கன்னா மனநிலை பாதிப்புகளுக்கு ஆட்பட்டவர்கள் பௌர்ணமி நாட்களிலே கொஞ்சம் தெளிவடைஞ்சிருப்பதை பார்க்கலாம். அமாவாசை வர வர கொஞ்சம், ஏன்னா சந்திரன் வலுவிழந்து போயிடுறார். ஏதோ ஒரு படத்தில் ரஜினிகாந்த் தன்னை வந்து இந்த அமாவாசை வந்தோடனே சங்கிலியால் கட்டி போட்டுப்பார். இல்லைன்னா அப்படியே வெறித்தனமாக தன்னைத்தானே என்ன பண்ணிக்குவாருங்க. சின்ன வயசில் பார்த்தது படம், அது படத்தினுடைய பேர் ஞாபகம் இல்லை.
ஸோ இந்த மனிதனுடைய மனதிற்கும் அந்த மூடுக்கும் அந்த சந்திரனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. பூமிக்கும் சந்திரனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. சந்திரன் தாய் என்று போற்றப்பட்டிருக்கிறார். பெண் தெய்வங்கள் எல்லாம் சந்திரனுடைய வடிவமாக, அந்த தாய்மையினுடைய ரூபமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சந்திரன் நீருங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடல் கொந்தளிப்பு, கடல் அலை, கடற்கரையில் போய் பாருங்கள், பௌர்ணமி வர வர இது அதிகமாக இருக்கும். கடல் கொந்தளிக்கும். அதனுடைய சந்திரனுடைய ஆகர்ஷண சக்தி அதிகரிக்குதுன்னு அர்த்தம். கிரகண நேரங்களில் ஒரு அந்த கருங்காலி கட்டையை நேராக நிற்க வைப்பாங்க, அந்த உலக்கைன்னு சொல்லுவாங்க. கிரகணம் முடிகிற வரைக்கும் நேராக நிற்கும். அது கிரகணம் முடிஞ்ச உடனே பொத்துன்னு விழுந்துடும். ஸோ இந்த அறிவியல் கலந்த உண்மைகள் அதனுடைய அந்த சந்திரனுடைய ஆகர்ஷண சக்திக்கு, ஏன்னா சந்திரன் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிடம், அதனுடைய விருட்சம் வந்து கருங்காலி. இப்படி ஏகப்பட்ட ரகசியங்கள் இதில் இந்த ஜோதிட சாஸ்திரத்திலே பொருந்திருக்கிறது, பொதிந்து கிடக்கிறது. ஒவ்வொரு மாதமும் ஒரு பௌர்ணமி உண்டுங்க. அந்த பௌர்ணமி பன்னிரெண்டு மாதங்களும் சிறப்புடையதாக நம்முடைய சம்பிரதாயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆன்மீக சம்பிரதாயத்திலே, சனாதன தர்மத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த ஜீவனுக்குமே இது கஷ்டம் தராத, யாரையுமே வற்புறுத்தாத, இயற்கையாக வாழக்கூடியதுதான் சனாதனம். இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடியது. சித்திரை மாதம் வருடப்பிறப்பு இப்போ தான் கொண்டாடணும். குரோதி வருடம் பிறந்திருக்கு. இந்த வருட பஞ்சாங்கம்லாம் படித்தோம், பார்த்துருப்பீங்க. இதில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாள் மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. எப்பயுமே சூரியனுக்கு நேர் எதிராக ஏழாம் பாவத்தில் சந்திரன் வரும்போது பௌர்ணமி உண்டாகிறது. ஒன் எயிட்டி டிகிரி. ஒரு திதிங்கிறது பன்னிரெண்டு டிகிரிங்க. பதினைந்து திதிகள் சேர்ந்தது நூற்றி எண்பது டிகிரி. அப்போ ஒரு முழு ரவுண்டு முந்நூற்றறுபது டிகிரி. பதினைந்து பதினைந்து முப்பது, வளர்பிறையில் பதினைந்து, தேய்பிறையில் பதினைந்து, ஒரு மாதம் முடிவடையுது. தெலுங்கு வருட பிறப்பு என்பது இந்த பிரதமையில் கொண்டா பிரதமை தான் ஆரம்பம். ஆரம்பித்து அடுத்த அமாவாசையில் முடிச்சிருவாங்க. பிரதமையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் பதினைஞ்சு நாள் போகும். மறுபடியும் பௌர்ணமியிலேருந்து அமாவாசை வரைக்கும் போகும். அப்போ அந்த பிரதமை தான் வந்து தெலுங்கு வருடத்தினுடைய வருடப்பிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நம்ம சித்திரை மாதம் அந்த சூரியன் உள்ளே வரக்கூடிய அந்த இதை வச்சு கொண்டாடுறோம் தமிழ் வருடப்பிறப்பு. இரண்டுமே ஒரு மிகச்சிறந்த ஒரு சயின்டிஃபிக் இதுபடி, ஒரு உண்மையின்படி தான் அதை பேஸ் பண்ணி தான் நடக்குது. இயற்கையோடு ஒன்றி நடக்கக்கூடிய விஷயங்கள். அவங்க வந்து சந்திரனுடைய மூமெண்ட் எடுக்கிறாங்க, நம்ம சூரியனுடைய மூமெண்ட்டை எடுத்துக்கிறோம்.
எது பிரதானங்கிறதெல்லாம் இங்கே கேள்வி இல்லை. மொத்தத்தில் இதில் வந்து அறிவியல் உண்மை உண்டுங்கிறது தான் விஷயம். அந்த தெலுங்கு வருட பிறப்பினுடைய கிழமை தான் ராஜா என்று பார்த்தோம். தமிழ் வருட பிறப்பினுடைய கிழமை வந்து மந்திரியாக வருவார். ஸோ இப்படியெல்லாம் இதில் அறிவியல் பூர்வமான உண்மைகள் நிறைய பொதிந்திருக்கிறது ஜோதிடத்திலே. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த சித்திரை மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி நேரெதிரே சித்திரை நட்சத்திரம் பௌர்ணமி, அதாவது சந்திரன் சித்திரை நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் மேஷராசியிலே உச்சமாக இருக்கிறார். அப்போ ரெண்டு கிரகங்கள் வலுவாக என்ன பண்ணுதுங்க, ஒன்று ஒன்று தாயும் தந்தையும் வலுவடக்கூடிய அந்த ஒரு லோகத்துக்கே ஜெகன்மாதாவாக ஜெகன் ஜெகத் புருஷனாக இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி தினம். இன்றைய தினத்திலே குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போய் கும்பிட்டு வந்தாலும் சரி, அல்லது வீட்டிலே படமோ அல்லது அந்த அதுக்கு உண்டான, ஏன்னா ஒரு சிலர் குலதெய்வத்துக்காக புடவை எடுத்து வச்சு கும்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து அந்த வேல் இந்த மாதிரி சூலம் போன்ற ஆயுதங்கள் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வச்சு அவங்க அவங்க ஒவ்வொருத்தர் பிடிமண் வச்சு கும்பிடுவாங்க. அவங்கவுங்க சம்பிரதாயம் சம்பிரதாயப்படி வீட்டில் என்ன செய்யணுங்க, குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்ய வேண்டும். சித்ராண்ணம்னு சொல்லப்பட்டது. சித்ராண்ணம்னா கலவை சாதம் சொல்கிறாங்க இல்லையா, வெரைட்டி ரைஸ். முக்கால்வாசி இன்றைக்கி வந்து அந்த மசாலா ஐட்டம் அவாய்ட் பண்ணுங்கள், வெங்காயம் பூண்டுலாம் அவாய்ட் பண்ணுங்கள். புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம், இந்த மாதிரி வெங்காயம் பூண்டு சேர்க்கப்படாத உணவுகளை சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் போன்றவற்றை செய்து குலதெய்வத்துக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. தான தர்மங்கள் கொடுங்க. தர்மம் தான் தலை காக்கும். இன்றைக்கி வந்து முதியோர்களுக்கு, வயதானவர்களுக்கு, நலிவடைந்தவர்களுக்கு யாராவது ஒரு ரெண்டு பேருக்கு உங்களால் முடிஞ்ச சாப்பாடு போடுங்க. மிகச்சிறப்பாக வேலை செய்யும். நீங்கள் ஆயிரம் கோயில் ஏறி இறங்குறத விட அன்னதானம் பண்ணிங்கன்னா, அதாவது அன்னதானங்கிறது சும்மா அந்த ஃபேஷனுக்காக பண்ணுறது இல்லைங்க. இப்போலாம் கோயிலில் அந்த திருவிழாக்களை போட்டுக்கொண்டு மைக்கு வச்சு சத்தம் போட்டுக்கிட்டு இவங்க வந்து ஊரை ரெண்டு பண்ணிக்கிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு இதுவே கிடையாதுங்க. அதான் தெய்வம் வந்து இவ்வாறான விஷயங்களை ஏற்றுக்கொள்வதில்லை. நம்ம தெய்வத்தின் பெயரால் செய்யக்கூடிய, மனிதன் செய்யக்கூடிய இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிதமிஞ்சி போயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து அதை பற்றி பேச வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சால் சரி. அதனால் தானத்திலே சிறந்தது அன்னதானம். அடியாருக்கு செய்யும் தொண்டே ஆண்டவருக்கு செய்யும் தொண்டு. நீங்கள் கோயில் போங்க வேண்டாங்களே, பக்தி மார்க்கத்தோடு இருங்க, யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம இருங்க.
காந்தியடிகள் மாதிரி என்ன பண்ணணுங்க, இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். ஏன்னா அடிக்கடி தண்டம் தூக்குறது அது ஒரு இது. அஹிம்சை தான் எப்பயுமே என்ன பண்ணுங்க, மிகச்சிறந்த ஆயுதம், மிகச்சிறந்த தெய்வத்தினுடைய மனதிற்கு பிடித்தது அஹிம்சை தான். அதனால் உயிர் பலிகளை தவிர்த்து விடுங்கள். அதனால் இந்த ரத்தத்துக்கு இது தரக்கூடிய, தீங்கு தரக்கூடிய, அதாவது உணர்வுகளை தூண்டக்கூடிய இந்த இஞ்சி பூண்டு மற்றும் வெங்காயம் போன்றவற்றை இன்று இன்றைய தினத்தில், அதாவது விரதம் இருக்கக்கூடிய தினத்தில் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு சாத்வீகமான உணவுகளை எடுத்துக்கொண்டு அதற்கு தெய்வத்திற்கு எதையுமே பாருங்கள், நம்ம தெய்வத்துக்கு படைச்சிட்டு தான் சாப்பிட்றதுங்கிறது நம்மளுடைய சம்பிரதாயம். அதிதி தேவோ பவா, விருந்தாளிகளுக்கு உணவளிக்க வேண்டும், காகத்திற்கு உணவளிக்க வேண்டும், பசுமாட்டுக்கு உணவளிக்க வேண்டும். நீங்கள் இன்றைக்கி செய்கிற அந்த கோமாதாவுக்கு செய்யக்கூடிய இன்றைக்கி நீங்கள் அந்த வைக்கக்கூடிய உணவானது பன்மடங்காக உங்களுக்கு பலனை தரும். காகத்திற்கு நீங்கள் வைக்கக்கூடிய உணவானது, நாய்க்கு நீங்கள் போடக்கூடிய ஏதோ பிஸ்கட்டு, ரொட்டி துண்டு ஏதோ ஒன்று, அது வந்து மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு செய்யும். நான் அதான் அடிக்கடி சொல்கிறதுங்க, இந்த பூலோகம் வந்து மனிதருக்கு மட்டுமே சொந்தமானதல்ல, சகல ஜீவராசிகளுக்கும் சொந்தமானது. அந்த அனைத்து ஜீவராசிகளையும் என்ன பண்ணிக்கணுங்க, அரவணைத்து கொண்டு போக வேண்டும். அதனால் நமக்கு மட்டும்தான் பட்டா போட்டதுன்னு நினச்சிக்காதீங்க. இந்த உலகம் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜீவராசிகளுக்கு சொந்தமானது, மனிதனுக்கு மட்டுமல்ல. மனிதன்தான் பூமிக்கு சொந்தமே வழியே பூமி மனிதனுக்கு சொந்தமில்லை. நல்லா எழுதி வச்சுக்கோங்க. ஓரறிவிலிருந்து ஆறு அறிவு வரைக்கும் ஜீவராசிகள் உண்டு. மரங்கள் செடி கொடிகள் ஓரறிவு, பூச்சி இனங்கள் ஈரறிவு, ஊர்வன மூன்றறிவு, பரப்பன நான்கறிவு, விலங்குகளுக்கு ஐந்தறிவு, மனிதர்களுக்கு ஆறறிவு. சிரிக்க தெரிஞ்சவன்லாம் ஆறறிவு, யோசிக்க தெரிஞ்சவன் ஆறறிவு. ஆனால் இப்போ பல நேரங்களில் மனிதன் என்னவா மாறிடுறான், ஐந்தறிவாக மாறிடுறான். சித்திரை மாதத்திலே சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய பௌர்ணமி தினம், வைகாசி மாதத்திலே விசாக நட்சத்திரம் வரக்கூடிய பௌர்ணமி தினம், ஆனி மாதத்திலே மூலா நட்சத்திரம் வரக்கூடிய பௌர்ணமி தினம், ஆடி மாதத்திலே அதை பொதுவாக ஆடியை வந்து எல்லாத்துக்குமே சொல்லிடுறோம். அதில் உத்திராடம், திருவோணம், அவிட்டம், அதில் வந்து பௌர்ணமி வரும். ஆவணியிலே அவிட்டம் வந்துடுது, ஆவணி அவிட்டம்.
புரட்டாசி புரட்டாசி வந்து பொதுவாக பெருமாளுக்கு, ஏன்னா உத்திரட்டாதிக்கு நேராக வருது, பெருமாளுக்கு உகந்தது. ஐப்பசி அதில் வந்து அஸ்வினி பரணியில் சந்திரன் ப வரக்கூடிய நாள் பௌர்ணமி. கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம். மார்கழியில் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இதெல்லாம் பௌர்ணமி நாட்களாக நான் சொல்லிட்டு வரேன். தை மாதம் என்ன வருதுங்க? பூசம். இதெல்லாம் பௌர்ணமி நாளுங்க. அதனால் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வர ஒரு ஏழு எட்டு மாதங்களில் வரக்கூடிய அந்த பௌர்ணமிகள் மிகச்சிறப்பாக திருவிழாக்களாகவும், மற்ற மாதங்கள் வந்து மாதம் பூராவுமே, மார்கழியெல்லாம் பார்த்திங்கன்னா புரட்டாசி பூராமே என்ன பண்ணிடுறாங்க, நோன்பு வச்சிடுறோம். பெருமாளுக்கு உகந்ததாக போற்றப்படுகிறது. மார்கழி அதே போல். தைப்பூசம், மாசியில் மகம், பங்குனியில் உத்திரம். ஒரு மூணு நாலு மாதம் மட்டும் விடுபட்டு போகும். அந்த மாதங்கள் வந்து அப்படியே முழு முழுதுமே என்ன ஆகுங்க, தெய்வத்துக்காக அர்ப்பணிப்பு செய்யப்பட்டதாக இருக்கிறது. அதனால் இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்று மா அந்த வருடத்தினுடைய முதல் பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு, காகத்திற்கு அன்னம் வைப்பது, நல்ல கர்மாக்களை செய்வது, புண்ணியத்தை தேடிக்கோங்க. கோயில்களுக்கு, ஈஸ்வரன் கோயிலுக்கோ பெருமாள் கோயிலுக்கோ உங்களுடைய சம்பிரதாயப்படி என்ன பண்ணுங்க, போயிட்டு வாங்க. குலதெய்வத்தை கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுங்கள். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய தினம். மாலை வேளையிலே பௌர்ணமி, அதாவது பௌர்ணமி சந்திரனுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு சித்ரான்னத்தை சாப்பிடுங்கள். முடிந்தால் ஆற்றிலே போய் கடலிலே போய் நீராடுங்கள். மிகச்சிறந்த, அதாவது பல தலைமுறை பாவங்களை நீக்கக்கூடியது. மாதம் வரக்கூடிய வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கோ அல்லது அமாவாசை அன்னைக்கோ என்ன பண்ணிடணும், மாதப்பிறப்பு அன்னைக்கோ புனித நீராட வேண்டும். கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஆற்றுலையோ குளத்துலையோ கடல்லையோ போய் குளிக்கணும். அவங்க அவங்க ஏரியாவில் இருக்கிற மாதிரி அவங்க அவங்க இதுக்கு போய் வசதிக்கு தகுந்தாற்போல் செய்யுங்கள். இரவிலே பௌர்ணமி சந்திரனுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு நிலா வெளியில் உட்காந்து சாப்பிடுங்க. அற்புதமான பலனை தரும். ஏகப்பட்ட தோஷங்களை நிவர்த்தி செய்வதாக இருக்கிறது. அதனால் இந்த பௌர்ணமியை சிறப்பாக கொண்டாடி தெய்வ அருள் பெற்று வளமாக வாழ பிரார்த்திக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.